ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா பாகற்காய் வருவல் எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகற்காய் வருவல் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பாகற்காய் ஒரு 1/4 கிலோ, இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் 1, அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். தேங்காய் துருவல் ஒரு 1/4 மூடி எடுத்து இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். தக்காளி 1, இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. வெந்தயம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கசப்பு ஏறிடும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். அதில் பூண்டு சேர்த்துடலாம், கட் பண்ணி வச்சிருக்க பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் பாகற்காய் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சிருக்க பாகற்காய் ஒரு 2 டைம் நல்லா கழுவிக்கோங்க, அப்போதான் கொஞ்சம் கசப்புலாம் போகும். ரொம்ப கசப்பாக இருந்துச்சுன்னா உப்பு தண்ணியில் கழுவிட்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிண்டி விடுங்க. பாகற்காய் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். பாருங்க, பாகற்காய் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றாம அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க, அப்பதான் வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும். இதில் மசாலாலாம் சேர்த்துருவோம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வேகட்டும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு பாகக்காய். தண்ணி கொஞ்சமா சேர்த்துருந்தோம், அதுவும் நல்லா வந்து சுண்டிருச்சு. பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதுல தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது அந்த கசப்பு இருக்காதுங்க, ஓரளவு கண்ட்ரோல் பண்ணும். ஃபைனலாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பாகக்காய் வருவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பாகக்காய் வருவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன மெத்தடில் கசப்பே இல்லாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.